உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தோராம் நாள் வெள்ளிக்கிழமை. மேற்கு சூலம், தேய்பிறை காலம், திவிதியை திதி இன்று மதியம் பன்னிரெண்டு மணி வரை, அதன் பிறகு திருதியை திதி. நல்ல நேரம் காலை எட்டு முப்பத்தஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை. நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை. மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. மக்கள் ஜோதிடர் முருகன் திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் nine seven eight six seven double eight nine double eight. இன்றைய ராசி பலன்: மேசராசி கீர்த்தி, ரிஷபராசி உழைப்பு, மிதுன ராசி மேன்மை, கடகராசி நட்பு, சிம்மராசி அனுகூலம், கன்னிராசி நேர்மை, துலாம் ராசி சிந்தனை, விருச்சக ராசி பாராட்டு, தனுசு ராசி புகழ், மகர ராசி ஜெயம், கும்பராசி சாந்தம், மீனராசி உயர்வு. இன்று சந்திராசம் சுவாதி துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படவும். இன்று அம்மன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. மக்கள் ஜோதிடர் முருகன் சிறப்பு ஜோதிடர். Subscribe and.